கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் ஆனி மாத பௌர்ணமி மற்றும் சத்யநாராயண பூஜை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் ஆனி மாதம் பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு யோக பிரவேசம் செய்து பூட்டிய அறையில் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக தவத்தில் அமர்ந்திருக்கும் கருங்குழி பிருந்தாவன் சித்தர் யோகா கோத்தம்மா பக்தர்களை சந்திக்கும் நூற்று இருபத்தி இரண்டாவது பௌர்ணமி தரிசனம் நடைபெற்றது. பனிரெண்டு மணிக்கு சேஷபீடத்தில் தியானத்தில் அமர்ந்திருந்த சித்தர்களுக்கு பக்தர்கள் தங்கள் திருக்கரங்களால் ஓம் நமச்சிவாய மந்திர உச்சாடனையுடன் அபிஷேகம் செய்து சித்தரின் அருள் ஆசி பெற்றனர். அதனைத் தொடர்ந்து மக்கள் சுவிசேஷமுடன் வாழ ஞானலிங்கத்திற்கு பூஜை செய்யப்பட்டு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனத்தில் யாகம் வளர்த்து சத்யநாராயண பூஜையும் செய்து மகா தீபாராதனையும் சித்தர் பக்தர்களுக்கு காண்பித்தனர். இந்நிகழ்வில் மதுராந்தகம் காவல் ஆய்வாளர் முத்துக்குமார், மேனாள் கல்லூரி கல்வி இணை இயக்குநர் சிவ பொன்னம்பலவாணன், சென்னை மாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ராஜசேகரன் சமூகத்தினர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.